என் செல்ல குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, நீ தொட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றியாக மாறும். எதனால் நாளைய தினம் என்றால், நாளைய விடியல் மார்கழி மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல். நாளைய தினம் நான் சொல்கின்ற ஒரு மங்களகரமான பொருள் உன் இல்லத்தில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதை நாளை நீ நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வாங்கி வந்து விட வேண்டும். இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் தெய்வ கடாட்சம் அதிகமாக இருக்கும். தெய்வ சக்தி உன்னுடைய இல்லத்தில் இருந்து உன்னை ஆட்சி செய்யும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு உணர்த்தும். செய்வது தவறு என்று தெரியும் பொழுது அந்த தவறையும் உனக்கு உணர்த்தி கொடுக்கும். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி அடிக்கும். சரி, அது என்ன பொருள் என்று உன் அம்மா உனக்கு சொல்வதற்கு முன்பாகவே ஒரு விஷயத்தை நான் உனக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நாம் நினைப்பது போலத்தான் மற்றவர்களும் நினைப்பார்கள் என்று எண்ணக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் மனதில் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், அப்படித்தான் இருக்கவும் வேண்டும். நீ சொல்வதை அவர்களும் சொல்கிறார்கள் என்றால் அது ஒருமித்த கருத்து. நீ சொல்கிறாய் என்பதற்காக அவர்களும் சொல்கிறார்கள் என்றால் அது மிக பெரிய தவறான காரியம். ஒருவேளை நீ சொல்வது தவறான விஷயமாக இருந்தால் அவர்களும் அதையே சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் என்ற அர்த்தம். உன்னை தவறான பாதையில் வழிநடத்தி செல்கிறார்கள் என்ற அர்த்தம். அதனால் நீ சொல்வதையெல்லாம் சரி என்று ஆமாம் சாமி போடுகின்றவர்களை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் நம்பாதே. எந்த நேரத்திலும் உன் காலை வாரிவிட இவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். சரியான சந்தர்ப்பத்தை இவர்கள் எதிர்நோக்கி நின்று கொண்டிருப்பார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு கெடுதலை நடத்த இவர்களால் முடியும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இருக்க நீ பழகிவிடு. எதற்காக அம்மா இன்று இதை சொல்கிறாள்?
நாமே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம் தாயானவளும் இது போன்ற விஷயத்தை சொல்லி நம்மை காயப்படுத்துகிறாள் என்று எண்ணக்கூடாது. யதார்த்தத்தை அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல ஆள் இல்லாமல் தானே நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல நான் இருக்கிறேன் எனும் பொழுது என் பிள்ளைக்கு என்ன பயம்? என் பிள்ளை எதற்காக வருந்த வேண்டும்? என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று எதற்கு தோன்ற வேண்டும்? நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் சொல்லித் தருகின்றேன். கேட்டு அதன்படி நடந்து கொள். எல்லோரையும் நம்பி வாழ்க்கையை இழந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு சோர்வடைந்து விடாதே. எல்லாமும் ஒரு நாள் உன்னை விட்டு விலகும். எல்லா விஷயங்களும் ஒரு நாள் உனக்கு நல்ல தெளிவை கொடுக்கும். அப்பொழுது நீ எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடைவாய் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் சொல்லப் போகின்ற இந்த விஷயத்தை உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். அது என்ன தெரியுமா? ஒரு நாள் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் கிடைத்தால் எல்லாமும் நமக்கு மகிழ்ச்சி என்று அந்த விஷயத்தை நோக்கி பயணித்து கொண்டிருந்தாய். ஆனால் அது உனக்கு கிடைத்த பாடில்லை. நீ எத்தனை முயற்சிகளை செய்தும் அதை உன்னால் பெற முடியவில்லை. அந்த நேரத்தில் உனக்கு ஒருவர் மிகப்பெரிய உதவியை செய்தார். அவர் செய்த அந்த உதவியினால்தான் அந்த வாழ்க்கை உனக்கு முழுமையாக கிடைத்தது. ஆனால் இப்பொழுது நீ யார் உனக்கு உதவி செய்தார்களோ அவர்களை மட்டும் மறந்து விட்டாய். உன்னுடைய இந்த நல்ல நிலைமையை கண்டு அன்று யாரெல்லாம் உன்னை உதவி செய்யாமல் ஒதுக்கி வைத்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை தேடி வந்திருக்கிறார்கள். நீ நல்ல நிலைமையில் இருப்பதனால் அவர்கள் எல்லாம் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள். ஆனால் அது கூட தெரியாமல் அன்று உதவி செய்தவர்களை மறந்து விடுகின்றாய். இது எல்லோருக்கும் இயல்பாகவே வருகின்ற ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது. எதற்கு தெரியுமா இப்படி ஒரு பிரச்சனை வருகின்றது? நாம் கடந்து வந்த பாதையை மறந்து விடுகின்றோம். நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து விடுகின்றோம். அது கொடுத்த அனுபவத்தையும் மறந்து விடுகின்றோம். அப்பொழுது இவர்கள் உதவி செய்யவில்லை என்றால் நம் வாழ்க்கை என்னவாகி இருக்கும் என்பதனை நீ ஒரு நொடி சிந்தித்திருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும்.
இவர்களோடு அந்த ஒரு பழக்கம் இருந்தாலும் உனக்கு உதவி செய்த அவர்களோடு நன்றியை மறக்காமல் அவர்களை மட்டும் வாழ்க்கை முழுவதும் நீ அழைத்துச் சென்றாலே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த தீய எண்ணங்கள் கொண்டவர்களை நீ இன்னமும் வாழ்க்கையில் வைத்திருப்பதனால்தான் உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன் வராகி உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். நாளைய தினம் மார்கழி மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமை. இந்த விடியலில் உன் இல்லத்தில் இருக்க வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் பச்சை கற்பூரம். என் பிள்ளையே, பச்சை கற்பூரத்தை எல்லோரும் தன்னுடைய இல்லத்தில் வைத்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் சாதாரண கற்பூரம் அதிகமாக இருக்கும். தெய்வத்திற்கு அதை வைத்துவிட்டு வணங்குவதனால் பெரிதாக இதை யாரும் தேடுவதில்லை. ஆனால் உண்மையில் பச்சை கற்பூரத்திற்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி வேறு எந்த ஒரு பொருளுக்கும் கிடையாது. எவ்வளவுதான் அந்த பொருள் இருக்கணும் இந்த பொருள் இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் இவையெல்லாம் எவ்வளவுதான் உனக்கு வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மீறி ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் இந்த பச்சை கற்பூரம். என் பிள்ளையே, இந்த பச்சை கற்பூரம் உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை அழித்துவிடும். தீய சக்திகளை அண்ட விடாது. உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களின் மனதில் தீய எண்ணங்கள் இருக்கிறது என்றால் அதை அடியோடு ஒழித்துவிடும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றவர்களை உன்னுடைய அருகில் வரவிடாது. இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இந்த பொருள் உன் இல்லத்தில் இருந்தால் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் எல்லாம் உருவாகும். என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, இனி உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் இந்த பச்சை கற்பூரத்தை பொடியாக நுணுக்கி நீ நெற்றியில் வைக்கின்ற குங்குமத்தோடு கலந்து வைத்து தொடர்ந்து உன் நெற்றியில் வைத்து பார். வெளியில் செல்லும் பொழுதெல்லாம் இட்டு பார். நிச்சயமாக உனக்கே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரிய தொடங்கும். நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்கின்ற ஒரு உணர்வு தானாகவே நீ உணரத் தொடங்கி விடுவாய். இது போன்ற நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும், நடத்தி வைக்கும் இந்த பச்சை கற்பூரத்தை நீ நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விடு.
என் பிள்ளையே, சர்வ நிச்சயமான உண்மையான விஷயம். குங்குமம் வைக்க முடியாதவர்கள் திருநீரோடு கலந்து வைத்து அதை நெற்றியில் வைக்கலாம். இதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. திருநீறு சாம்பலாகிய ஒரு பொருள். அதை பச்சை கற்பூரத்தை கலந்து நீ பூஜை அறையில் வைக்கவில்லை என்றாலும் தனியாக வைத்துவிடு. எந்த தீட்டு நேரமானாலும் அதை உன் நெற்றியில் நிச்சயமாக வைக்கலாம். என் குழந்தையே, திருநீறு என்பது உனக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதாவது மனது கஷ்டப்படும் பொழுது தெய்வத்தை உன்னோடே நீ அழைத்து செல்கின்ற ஒரு பொருள். உனக்கு மனதில் படபடப்பு ஏற்படும் பொழுதும், வேதனை ஏற்படும் பொழுதும், கவலை ஏற்படும் பொழுதும், தீய சக்தி இருப்பதாக உணரும் பொழுதும் இந்த திருநீரை உன் நெற்றியில் வைத்துக்கொண்டு அதிலிருந்து உன்னை விடுவிப்பாயல்லவா? அதோடு சேர்ந்து இந்த பச்சை கற்பூரமும் இருந்து விட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்று நீயே உறுதி செய்து விடுவாய். நம்பிக்கையோடு இந்த பொருளை உன் இல்லத்திற்கு கொண்டு வா, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.